கூட கரூர் விவகாரம் தொடர்பாக அடுக்கடுக்கான கேள்விகளை இன்றைக்கு நீதிபதி கேட்டிருக்கிறார் இல்லையா? விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு செய்ய தடை, புகார் இல்லாவிட்டாலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்றாங்க. இங்க என்ன கட்சி இது, ஒண்ணுமே புரியல. அந்த சம்பவம் நடந்த உடனே விழா அந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர்கள் எல்லாருமே தெரிச்சு ஓடிட்டீங்களா? எல்லா கட்சிகளும் வந்து அங்கு களத்துல இருக்கிறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க, பேசுறாங்க, நீங்க எங்க போனீங்கன்ற அந்த அடுக்கடுக்கான கேள்வி இருக்கு இல்லையா? ஒரு தலைவருக்கான தலைமை பண்பு இல்லாதவர் விஜய் அப்படின்ற இடத்தை நோக்கி பேசுறதுலாம் சரியான பார்வையா?
ரொம்ப சார், நீங்கள் எனது கேள்வி கேட்டுட்டீங்க, நான் தப்பிச்சு வச்சு ஒளிஞ்சிக்க விரும்பலை. ரொம்ப பணிவா அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். எந்த நீதிபதிகளுக்கும் உலகத்தில் எங்கே இருந்தாலும் இதையெல்லாம் பேசக்கூடிய அதிகாரம் இல்லை. விஜய் அதில் பெட்டிஷனர் கிடையாது. விஜய் பெட்டிஷனராக இருந்தால் விஜய்க்கு தலைமை பங்கு இருக்கா இல்லையா சொல்லுங்க. இது விஜய் வழக்கு போடவில்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். நான் வக்கீல்லாம் தூக்கி ஓட்டில் போடுங்க, நான் ஒரு காமன் மேனாவே அதை பார்க்குறேன். நம்பர் 1, அவர் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட கேட்டு வந்துட்டார்னா நீதிபதிகள்கிட்ட தலைமை பண்பு இல்லை உனக்கு கொடுக்க மாட்டேன் கான்ட்ராக்ட். அவரு அது எதுவும் கேட்கல, அவரு வரலை. ஒரு ஸ்பெஷல் ஐஜி தலைமையில் டீம் போட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணி உண்மையை கண்டுபிடின்னு சொல்ற நீங்க விஜய் பேரை சேர்த்துருன்னு ஐடியா கொடுக்கலாமா? நீதிபதியா நீங்க
ஏன் சொல்லக்கூடாது? தானா நீதிமன்றம் முன் வந்து கேட்கலாம் இல்லையா கேள்வி?
எதை கேட்கலாம்? அதான் கேட்டு அப்ப அந்த டீம் சார்,
ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, இது தனிமொழி சார். இல்ல உங்களுக்கு தெரியும், சட்ட ரீதியா உங்களுக்கு நுணுக்கங்கள் தெரியும். ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கின்றப்போ அந்த துயர சம்பவத்திற்கான
நீங்க யார் முடிவு பண்றதுக்கு யார் குற்றவாளின்னு? அது போலீஸ்காரன் வேலை. போலீஸ்காரன் கொண்டாந்து ஒருத்தன் நிறுத்தலானா அவன் குற்றவாளியா இல்லான்னு தீர்மானிக்கிற வேலை சம்பளம் வாங்குகிற நீதிபதிக்கு இருக்கு. இது இல்ல.
எத்தனையோ வழக்குகளை நீதிமன்றம் தானாகவே முன் வந்து எடுத்திருக்கு இல்லையா? ஒரு 41 பேர் இறந்திருக்கிறாங்க, அதற்கான நீதி கேட்க வேண்டிய இடத்துல நீதிபதிகள் இருக்கிறாங்க.
அவ்வளவு வழக்கு சார். இது மன்னிச்சுக்குங்க, தானா வந்து நீ கன்ஃபியூஸ் பண்றீங்க. இப்ப தானா தானா சார் எப்படி எடுக்கட்டும், தானா எடுக்கிற உரிமை இருக்கிறது நான் கன்சீடு பண்றேன்.
இல்ல எத்தனையோ வழக்குகளை சொல்றேன், எத்தனையோ வழக்குகள் நீதிமன்றம் தானா முன் வந்து எடுக்குது.
ஆனால் இதை நீங்க தானா எடுக்கல, யாரோ வேற ஏதோ கேட்டு வந்தப்ப ஒரு கமிட்டி போட்டிருக்கீங்க. அந்த கமிட்டி போடுறதுக்கே அந்த நீதிபதிக்கு அதிகாரம் இல்லைங்கிறது என்னுடைய ரொம்ப தாழ்மையான கருத்து. அந்த எதை கேட்டாங்களோ அதை செய்யலாம். யாருமே வழக்கு ஒன்மேன் கமிஷன் தப்புன்னு போடலை. அதனால தான் அந்த டீமுக்கு ஒன்றும் சரியில்லைன்னு நான் நிம்மதியாக ஒரே வார்த்தையில் சொல்கிறேன். பட் அவங்க தப்பு பண்ணலாம். இந்த நீதிபதிக்கு ஜஸ்டிஸ் செந்தில்குமார் எப்படி தலைமை பண்பு இல்லை? உங்களை ஏதாவது சர்டிஃபிகேட் கேட்டாங்களா? சார் ஒரு கையெழுத்து போடுங்க சார், ரெக்கமெண்ட் பண்ணுங்க சார், ஒரு முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்க போகிறோம், தலைமை பண்பு இருக்கான்னு நீ கையெழுத்து போடுங்கன்னு கேட்டாங்களா?
கூட்டத்துல இல்ல ரியாக்ட் பண்ணல அப்படின்னு நீங்க உங்களுக்கு தெரியாது கிடையாது.
நான் பேசலாம்.
இல்ல எல்லா கட்சியினுடைய தலைவர்களும் சொல்றாங்க, ரியாக்ட் பண்றாங்க.
அந்த சார்
3 நாள் கழித்து ஒரு தலைவர் சொல்றாருன்னா அவருக்கு பொறுப்பு வேணும் இல்லையா? தலைமை பண்புன்னா உடனே சொல்லணும்ல.
மிக மிக அசிங்கமா நான் பேசிட்டேன், இங்கேயும் பேசிட்டேன், நான் மறுக்கல, நான் I stand by that. யாரு?